இந்த வீடியோ எதுக்குன்னாச்சுன்னா எல்லாத்துக்குமே நான் மனமார்ந்த வந்து நன்றி பார்த்துருங்க. எனக்கு அவ்வளோ ஒரு பேர் சப்போர்ட் பண்ணியிருக்கேன், வாங்கியிருக்கேன். நான் ரொம்ப வந்து நான் உங்களை வந்து நான் இது பண்ணுறேன். நான் அவ்வளோ கமாண்டையும் பார்த்தேன். நீங்கள் என்னென்ன கமாண்டு போட்டிங்களோ அந்த கமாண்டை அத்தனையும் பார்த்தேன். ரொம்ப ஒரு நல்ல கமாண்டு பார்த்துருங்க. ஏன்னாச்சுன்னா அநியாயம் நடக்கச்சில வந்து எல்லாருமே தட்டி கேட்கணும். ஏன்னா அநியாயத்தை தட்டி கண்டிப்பாக கேட்கணும். எல்லாரும் சொல்கிறாங்க வந்து நீ வந்து இப்போ கேட்க வாங்கங்காங்க. நான் இப்போ கேட்கல, நான் கேட்டுக்கிட்டே தான் இருக்கேன். சரி, ஏன்னா கோயில் கட்டுறாங்க. கோயில் வந்து ஒரு சின்ன இடம் தான் பார்த்துருங்க. கோயில் வந்து ஒரு சின்ன இடம் தான். சின்ன இடத்துலேருந்து கோயில் வந்து பனி கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படி படிப்படியாக படிப்படியாக ஒசந்துட்டு நம்ம தெருவை அடக்கி. அப்போ நான் கேட்க, நீ கோயிலுடைய பழைய இப்போ ஒரு போர்டு வச்சுருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க, வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அந்த போர்டுக்கு முன்னக்கூட்டி ஒரு போர்டு, முன்னக்கூட்டி ஒரு படம் உண்டு. இப்போ உள்ள வச்ச படத்துக்கும் இதுக்கு முன்னக்கூட்டியில் படம் உண்டு. அந்த படத்தை பார்த்தாச்சுன்னா உங்களுக்கு கோயிலுடைய அமைப்பு தெரியும். அது போக நான் ப்ளூ பிரிண்ட் காப்பி எப்போ என்னாச்சுன்னா 1980ல் அந்த வீட்டுக்கு ப்ளூ பிரிண்ட் காப்பி 1980ல் எடுத்திருக்கேன். அப்போ 1980னா அதில் ஒரு 20 வருஷம், இப்போ ஒரு 25 வருஷம் சேர்த்த 45 வருஷம். 45 வருஷத்தில் ஒரு கீழே தெருவுன்னு இருந்துச்சு பார்த்துருங்க. ஓ, 45 வருஷத்தில் ஒரு கீழே தெருவுன்னே இருந்துச்சு பார்த்துருங்க. தனிப்பட்ட நபர், ஒரு ரெண்டே நபர் தான், வேறு யாரும் கிடையாது. இதே சொல்கிறேன் கேளுங்க. எங்கள் பெருமாபுரத்தில் கீழே தெரு, பெருமாபுரத்தில் வந்து மற்ற யாருமே கோயில் எடுத்து அதிகமாக எடுக்கலை. ரெண்டே குடும்பம் தான், ரெண்டே குடும்பம் தான் கோயிலில் எடுக்கு. நான் அதை நான் எங்கே போனாலும் சொல்லுவேன். நான் ரெக்கார்டு வச்சுருக்கேன். நான் ரெக்கார்டு பொய்யான ரெக்கார்டு வைக்கல. ரெக்கார்டு எல்லாமே கவர்மெண்ட்டில் நகல் போட்டு பதிவு ரிசர்வ் ஆஃபீஸர் அவங்க கையெழுத்தோட ஒப்புதல் போட்டு நான் அவ்வளோ இது நான் ரெக்கார்டு வச்சுருக்கேன். அதில் கேட்காங்க, ஜிபி முத்து வந்து ஒரு பொய்யை வந்து அழகாக வடிப்பான், ஒரு பொய்யை அழகாக சொல்லுவான். இங்கே வேற ஒன்றும் வேண்டாம். யார் யார் எந்தெந்த தெருவில் நீங்கள் தட்டி கேட்க நீங்கள் ஆரம்பிச்சிட்டிங்களோ உங்கள் தெருவுக்கு நீங்கள் வந்து பொல்லாதவன் தான். நான் இப்போ சொல்கிறேன், நீங்கள் உங்கள் தெருவுலையோ நீங்கள் யார்லையும் தட்டி கேட்க நீங்கள் யாருக்கோ நீங்கள் ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்கள் தெருவுக்கு நீங்கள் வந்து ஒரு சத்ராவி, ஒரு பொல்லாதவன், ஒரு வந்து நயவஞ்சகன், ஒரு வந்து ஒரு விளங்காதவன் தான் சொல்லுவாங்க. அதை எனக்கு தேவையில்லை. நீ நயவஞ்சகன் சொல்லு, நீ என்ன தீவிரவாதி சொல்லு, நீ எதை சொல்லு, எனக்கு அது தேவையே இல்லை. நான் என்ன சொல்கிறேன்னா, கோயில் இருக்கிற அமைப்பு இவ்வளோ இருக்குது, அந்த அமைப்பு இப்படி கெட்டுக்கோ. நான் அதை கேட்க ஜிபி முத்து வந்து எங்கள் கோயிலை வந்து இவ்வளோ தான் கட்டணுங்க. நான் சொல்கிறேன், உன் கோயில் நீ வந்து அந்த கோயில் உனக்கு மட்டும் சொந்தம் இல்லை, எனக்கும் சொந்தம்தான். அந்த கோயிலை வந்து நீ கட்டுன்னா என்ன சொல்லுங்கள், உன் வீடு இருக்குல்ல, உனக்கு சொந்தமான வீடு இருக்குல்ல, நீ இவ்வளோ வாய் பேசுறீங்களா, இவ்வளோ வாய் நீங்கள் எல்லாரும் பேசுகிறீங்களா? நீங்கள் பேசுகிற ஆட்கள் உங்கள் வீட்டை அந்த இடத்த வந்து கொஞ்சம் கோயிலுக்கு எழுதி வச்சு அந்த இதில் செய்யுங்க பார்ப்போம். கோயில் பாதைக்குங்க அவ்வளோ கோயில் இடத்த அவ்வளோத்தையும் விற்றுருக்காங்க. கோயில் இடத்த அவ்வளோத்தையும் விற்றுருக்கானுமா.
விற்றுருக்காங்க. இதே கோயிலுக்கு முன்னாடி அந்த இடம் வந்து சின்ன இடமா இருந்துச்சு. எங்கள் மச்சான், என் தங்கச்சி மாப்பிள்ளை, அவர் வந்து வைத்திலிங்கபுரத்துக்காரரு, புறத்துக்காரர் கிடையாது, வைத்திலிங்கபுரத்துக்காரரு. அவரு வந்து வீடை வாங்கி வீடை கட்டுறாரு. அப்போ எல்லாருமே அவர்கிட்ட போய் மோதுறாங்க, நீ இந்த ஊருக்காரனா, நீ அவன் வீடு கட்டுற. அப்போ சொன்னேன், அவர் வீடு கட்ட வேண்டாம், எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துடுங்கன்ட்டேன். எல்லாத்தையும் எடுத்துக்கிடுங்க. வீட்டை விற்றவன் தான், வீட்டை வந்து என் மச்சானுக்கு கொடுத்தவர் தான் அதே கமிட்டியில் இருக்கார். அப்போ நீ நல்ல ஆள் என்ன செய்யணும், அன்னைக்கு வீட்டை கொடுக்கச்சுல என்ன செய்யணும், கோயிலுக்கு இடம் வேணும், அதனால் கோயிலுக்கு நான் ஒரு 5 அடி விட்டுருக்கேன், விட்டு நான் இடத்த தாரேன்ட்டு சொல்லி நல்லவர் வந்து சொல்லி கொடுத்தா தப்பு இல்லை. என் மச்சான்ட்ட வீட்டை விற்றுப்புட்டு இந்த அகலத்துக்கு வீடு இருக்குது அவளுக்கு வாங்கிக்கணும் ஒரு அமௌண்ட்டை போட்டு விற்றுப்புட்டு அதுக்கப்புறம் விற்று ஒரு வருஷம் கழித்து அவர் வீடை கட்ட போகிறாரு. வீடை கட்ட போச்சுல இதில் வந்து கோயிலுக்கு இடம் வேணும்னு சொல்லி விற்ற ஆள் தான் வந்து நிற்கி கமிட்டியில் இருக்கார். அப்போ நான் கேட்கேன், நீங்கள் விற்று இல்லை, உங்களுக்கு கோயில் இருக்குல்ல, எல்லாம் தெரியுமில்ல, அப்போ நீங்கள் என்ன செய்யணும், கோயிலுக்கு இடத்துல வந்து நான் இப்படி கூட போதப்ப கோயிலுக்கு இடம் வேணும்னு சொல்லி நீ விற்கச்சிலேயே என்ன செய்யிருக்கணும், அந்த வீட்டை வந்து ஒரு 5 அடியை கோயிலுக்கு விட்டு நீ எழுதி கொடுத்துருக்கணும். நீ நல்லவர் நான் நினைக்கேன். ஆனால் துட்டை போடு, எனக்கு என் வீடு இத்தனை அடி இருக்கு, என் துட்டை அவத்தையும் என் வாயில போடுன்னு சொல்லி அவ்வளோ துட்டையும் வாங்கிக்கிட்டு ரெண்டாவது வந்துக்கிட்டு ஊர்க்காரங்களோட சேர்ந்துக்கிட்டு அவரை வீடை கட்ட விடாம என்ன பாடு தெரியுமா? என் தங்கச்சி அவளை வீடு கட்டி வர, அவளை வீடை கட்ட விடாம என்ன பாடு என்ன படுத்து. அப்போ நான் வந்து கவனிக்கல, சரி ரைட்டு இன்னும் விட்டுட்டேன். நானும் சரி சரின்னு சண்டை போடுவோம். சண்டை போட்டால் என் மேலே ரொம்ப இதாக இருப்பாங்க. அப்போ வந்து நான் இந்த மாதிரி ரிக்கார்டுகள் இதெல்லாம் வந்து அதிகமாக எடுக்கலை பார்த்துருங்க, எடுக்காமல் இருந்திருந்தேன். அதுக்கப்புறம் ரிக்கார்டை எடுத்து பார்க்கச்சில வந்து என் தம்பி தங்கச்சியோட இடம் வந்து கோயிலுக்கு இங்கிட்டு வருது. அப்போ கோயில் எங்கே வந்துருக்கு? கோயில் வந்து கவர்மெண்ட் இடத்த ஆக்கிரமிச்சு வெளியே வருது. அப்போ பார்க்கச்சில இப்போ வருதுன்னொன்னே அதுக்கப்புறம் அப்படியே எல்லாம் பேசுகிறவங்களாம் வாயை பொத்தியாச்சு. குதி குதி குதிச்சவங்களாம் தங்கு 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 தங்குன்னு குதிச்சவங்களாம் எல்லாருமே வாயை பொத்தியாச்சு. வாயை பொத்தி அவரு மனசார இதே வைத்திலிங்கபுரத்துக்காரர் தான் மனசார ஒரு கோயிலுக்குன்னு சொல்லி 4 அடி இடத்த விட்டார், பாதையை விட்டார். அந்த பாதையில தான் நாங்கள் இன்னும் புழங்கிட்டு இருக்கோம், அது உள்ளதான் போயிட்டு இருக்கோம். எங்கே? அதுதான் கிளமேல் தெரு. கிளமேல் தெருவுங்கிற காங்கல, கிளமேல் தெருவு ஒரு 12 17 அடி இருக்கும். அந்த தெருவே சுத்தமாக காங்கலை. அது போக நேரம் இங்கே நேரம் தென்னோட தெரு வந்தாச்சு. தென்னோட தெருவை அடைச்சாச்சு. கோயில் சச்சோக்கமாக இருக்குது. கோயில் சச்சோக்கமாக இருக்குன்னு கோயிலுக்கு அடுத்தாப்ப ஒரு தனியாக ஒரு ரூம்பை போடுறாங்க. ரூம்பை போட்டோன்னே அப்போ வந்து அந்த வீட்டுக்காரரும் கேட்காரு, இந்த வீடு இதுக்கு முன்னாடி இருந்ததில்ல அவர் கேட்காரு. அவர் வந்து ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்தவர். அப்போ அவர் கேட்காரு, நீ இப்படி வந்து கோயிலை கட்டுறா, இப்படி வந்து அடைக்கிங்க. அன்னைக்கு நான் வந்து நாங்கள் இதில் கோயில் இடம் ஒன்று கிடக்கு, அதை நாங்கள் அது என்னது தெருவு தான், கீழத்தெருவு, கீழத்தெருவை கள்ளப்பத்திரம், கீழத்தெருவை கள்ளப்பத்திரம் போட்டு வச்சுருக்காங்க. அந்த தெருவை வந்து நாங்கள் அதை அடைக்க மாட்டோம், நாங்கள் இதை வந்து நாங்கள் விட்டுடுறோம், விட்டு நாங்கள் அதை வந்து ஓப்பனில் விட்டுறோன்னு சொல்கிறாங்க. சரி, அவர் என்னத்தை போட்டு இவன்கிட்ட போட்டு என்ன சரி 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 போங்கப்பான்னு விட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, இதை கெட்டி முடிச்சாச்சு. எப்போ கட்டினது? எனக்கு விவரம் தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு தான் அந்த ரூமை கட்டினது. அப்போ ரூமை கிடைச்சலையே பிரச்சனை இருக்குது. இந்த பிரச்சனை இப்போ இல்லை, இந்த பிரச்சனை வந்து முத்தியாசாரின்ட்டு ஒரு இருந்தாங்க, அவங்க வந்து பெரிய ஆள், அவங்க இருக்கச்சிலேயே இந்த பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது. இந்த பிரச்சனை காலங்காலமாக காலங்காலமாக இருக்குது. இந்த பிரச்சனை முடிகிற மாதிரியே இல்லை. அதுக்கப்புறம் அந்த கீழே தெருவுங்கிறத தெருவை சுத்தமாக எல்லாரும் வந்து பத்திரம் போடுறாங்க. என்ன பத்திரம்? கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பத்திரத்தை போடுறாங்க. பத்திரம் போடுறது யார்? இதே பெருமாபுரத்தில் ரிஜிஸ்டர் ஆஃபீஸர், பத்திர பதிவாளர். அவர் வந்து இங்கே என்ன பண்ணுறாரு? இங்கே ஆஃபீஸராக இருக்கார். இங்கே ஆஃபீஸராக இருக்காரா, திருச்செந்தூரில் ஆஃபீஸராக இருக்காரா எனக்கு தெரியல. ஆனால் அவர் ஆஃபீஸராக இருக்கச்சுல என்ன பண்ணுறாரு? அந்த தெருவை வந்து பத்திரம் போடுறாரு. ஏன்னா அவருக்கு ரைட்டு உண்டுல்ல. இப்போ அவர் வந்து எந்த ஆஃபீஸராக இருந்தாலும், இப்போ ஒரு ஆஃபீஸர் இருக்காருன்னா அவர்கிட்ட ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து அதை வந்து போட்டு விட்ருங்க சொன்னால் இங்குள்ள ஆஃபீஸர் போட்டுருவாங்க. ஏன்னா அப்போ வந்து இது கிடையாது, அது கிடையாது, இது கிடையாது, ஒன்றும் கிடையாது, போட்டு விட்ருவாங்க. அப்படி வந்து ஒரு குடும்பத்துக்காரங்க என்ன பண்ணுறாங்க, பொண்டாட்டிக்கு ஒரு பத்திரம், பொண்டாட்டிகிட்ட இருந்து கொழுந்தனுக்கு ஒரு பத்திரம், கொழுந்தன்ட்ட இருந்து தம்பிக்கு ஒரு பத்திரம், தம்பிகிட்ட இருந்து மகனுக்கு ஒரு பத்திரம், இப்படி பல பத்திரங்கள் போடுறாங்க. அந்த பத்திரத்தை அவர்கிட்ட எடுத்தாச்சு. நான் அந்த வீடை வாங்கிட்டு அதில் ஒரு பாத்ரூம் கட்டுன்னு சொல்லி நான் ஒரு செங்கலை கொண்டு இறக்க போகிறேன், இதில் வரக்கூடாது, இது ஏன் இடம். அப்போ நான் சொன்னேன் ஒளிஞ்சு போகிறான்னு சொல்லிட்டு நானும் விட்டாச்சு. அதில் வந்து ஒரு வீட்டு முன்னால் இறக்குறதுலேருந்து பச்சை மட்டை பச்சை ஓலை, பச்சை மட்டை பச்சை ஓலையை கொண்டு அள்ளி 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 போட்டு அந்த பச்சை ஓலையும் பச்சை மட்டையும் போட்டவே இன்றைக்கி இல்லாமல் போயிட்டான். அதே மாதிரி கோயில் இடத்த வந்து ஊர் இடம் கோயில் இடம்ட்டு இருக்குது. அந்த கோயில் இடத்த வந்து 27 அடி தான். 27 அடி எத்தனையோ முழம் சொன்னாங்க. இத்தனை முழம் இத்தனை முழம் அந்த முழம் தான் சொன்னாங்க. அந்த முழம் தான் எடுக்கணும். ஆனால் அவன் இப்போ எடுத்து கட்டிருக்கு எவ்வளவு? 57 அடி. 27க்கும் 57க்கும் எவ்வளோக்கு பாருங்க. 27க்கும் 57 அடிக்கும் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. என்ன செய்கிற தப்புலாம் செய்கிறாங்க. இதில் கேட்க போனால் இந்த சண்டை இப்போ இல்லை. இதே கோயில் இடத்த வந்து விற்கக்கூடாது வாங்கக்கூடாதுன்னு சொல்லி அன்னைக்கே சண்டை போடுறதுல வந்து பெருமாளாசாரின்னு சொல்லி ஒரு ஆள் சண்டை போட்டாங்க. சண்டை போட்டு கோர்ட்டு நாட்டுக்கு அலைஞ்சாங்க. வாய்தா நான் 5 வருஷமாக வாய்தா நடந்துச்சு. அப்போ நடந்துச்சு இந்த பிரச்சனை. இப்போ நடக்கல, நடந்துகிட்டே இருக்கு இந்த பிரச்சனை. அப்போ இந்த பஞ்சாயத்து வந்து என்ன செய்யணும்? இதுக்கு முக்கிய காரணம் யார்? பஞ்சாயத்து, பேரூராட்சி. பேரூராட்சி வந்து நான் சொல்லுங்க, தயவு செய்து இந்த பேரூராட்சி என்ன செய்யணும் தெரியுமா? ஒவ்வொரு ஊர்களுக்கும் இப்போ எல்லாம் சொல்கிறாங்க, ஜிபி முத்து வந்து ஒரு ஃபேமஸ் ஆகிட்டாரு, ஜிபி முத்து ஒரு இதாகிட்டாரு, அதனால தான் ஜிபி முத்துக்கு ஒரு நியாயம் கிடைச்சிருக்கு, நீதி கிடைச்சிருக்குங்காங்க.
அப்படிலாம் கிடையாது. எல்லாத்துக்குமே நியாய நீதிங்கிறது எல்லாத்துக்கும் ஒன்று தான். நான் இப்போ சொல்கிறேன், நியாய நீதி எல்லாம் ஒன்று தான். நீங்கள் போராடுங்க. உங்கள் வீட்டு முன்னே அடைக்காங்களா நீங்கள் கேளுங்க, நீங்கள் மனு போடுங்க. எங்கே பேரூராட்சிக்கு மனு போடுங்க, விஓக்கு மனு போடுங்க, தாசில்தாருக்கு மனு போடுங்க, ஆர்ஐக்கு மனு போடுங்க, அதுக்கப்புறம் நம்ம டிஆர் அவங்களுக்கு மனு போடுங்க, கலெக்டருக்கு மனு போடுங்க. நீங்கள் அதிகாரிக்கு நீங்கள் தெரிவிக்காம ஏன் இடத்த ஆக்கிரமிச்சிட்டான் ஆக்கிரமிச்சிட்டான் ஆக்கிரமிச்சான்னா இதான் வெளிச்சு. இப்போ நான் சட்டப்படி நான் எல்லா இதையும் மனு போட்டிருக்கேன். எல்லாத்துக்கும் போட்ட போய் தான் அதிகாரி வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு தப்பு, கரெக்டு, இது தெருவை நீங்கள் ஆக்கிரமித்து கட்டுறீங்க, நீங்கள் இப்படி தெருவை ஆக்கிரமிக்க ஆக்கிரமிக்க தெரு எங்கே போயிடும்? இன்னும் கொஞ்சம் இன்னொரு 10 வருஷத்தில் பெருமாள்புரத்துக்கும் இந்த ரோடு எங்கே போகணுன்னாச்சுன்னா எங்கள் திருநெல்வேலி ரோட்டுக்கும் எங்கள் கூலத்தெருவு எங்கள் பள்ளிவாசல் இருக்குது, அந்த பள்ளிவாசலுக்கும் பெரிய தார் ரோடு உண்டு. இப்போ தார் ரோடை பாருங்கள், சின்ன ரோடாக இருக்குது. அந்த சைடு வீடு ஒரு ஆக்கிரமிப்பு, சைடு வீடை ஃபுல்லாக ஆக்கிரமிப்பு. பழைய ரிக்கார்டு படி அளவுப்படி இந்த பெருமாள்புரத்தை பிள்ளையார் கோயில், எங்கள் வீடு எங்கள் ஊர் முன்னே செட்டிமார் பிள்ளையார் கோயில் இருக்குது, அதிலே இருந்து பிடிச்சி அளந்தாச்சுன்னா ஒரு வீடு கூட இருக்காது. அவங்களுக்கு பின்னாடி வீடு கிடக்கு. அவங்களுக்கு பின்னாடி ஒரு 150 அடி, 150 அடிக்கு உள்ள இடம் பின்னாடி வளவு போட்டு தோட்டம் போட்டு நிறைய வச்சுருக்காங்க. ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு வந்துக்கிட்டு முன்ன வந்துக்கிட்டே இருக்காங்க. முன்ன வந்து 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 ரோட்டை அடைக்காங்க. அதே இப்படி பண்ணுறாங்க. அப்போ வந்து நான் இதை கேட்கச்சில வந்து இப்படி இவங்க அடைச்சோன்னே அடுத்தவங்க அடைப்பாங்க, இவங்க அடுத்தவங்க இப்படி அடைச்சி அடைச்சி கீழே தெருவுங்கிறதே சுத்தமாக போச்சு, சுத்தமாக கீழே தெருவு போச்சு. அந்த அளவு இன்னொரு விஷயம் என்னச்சுன்னா, அந்த இடம் கிடக்கு, அந்த இடங்க அந்த இடத்துல வந்து ஒரு இடம் வந்து ஒரு சமுதாயத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து பாத்ரூம் போகிறது, இந்த நன்மை தீமை செய்கிறது இடத்த வந்து ஆக்கிரமித்து அடைச்சிட்டாங்க. ஊரில் இருந்து அடைச்சி கேட்டு போட்டு வச்சுட்டாங்க. அதில் தண்ணி கேன் வச்சிருக்கு, எல்லாம் வச்சிருக்கு. அந்த இடத்த கேட்டு போட்டு அடைக்காங்க. அப்போ நான் கேட்க, எனக்கு அப்போ நானும் அதில் இருக்கேன், கேட்க இந்த இடத்த வந்து ஓப்பன் பண்ணி விடுங்க, பிள்ளைகள் வந்து காலையில் வாக்கிங் போட்டு பூங்கா வைப்போம், பிள்ளைகள் விளையாடிட்டு ஊருக்கு நல்லா இருக்கும், ஒரு டென்னிஸ் பால் விளையாட, ஒரு விளையாட்டு விளையாட, பிள்ளைகள் வாக்கிங் போகிறதுக்கு வாங்குறதுக்கு ஒரு எல்லாமே நல்லா இருக்கும். இப்போ எல்லாரும் வீட்லேயும் பாத்ரூம் வந்துட்டு அதெல்லாம் அந்த இடத்த வந்து ஒரு பூங்கா மாதிரி ஆக்குவோங்க. இல்லை அதை அப்படி ஆக்குவோன்ட்டு அன்னைக்கும் என்னை கூட வச்சுக்கிட்டு ஒரு ஆள் அந்த இடம் நிர்வாகம் வந்து இன்னொரு ஆள்கிட்ட இருந்துச்சு. யாருன்னா மாரசனுங்கிற ஆள்கிட்ட இருந்துச்சு. அவங்ககிட்ட இருந்து இந்த கோயில் சாவி எல்லாமே இன்னும் அவங்ககிட்ட தான் இருக்குது. இன்னும் அந்த இடம் பிரச்சனை கோர்ட்டில் தான் கிடக்கு. அவங்ககிட்ட இருந்து சாவியை வந்து இது பண்ணாமல் என்னையும் நானும் கூட இருந்தேன், என்னையும் கூட வச்சு அந்த பூட்டை உடைக்காங்க. அப்புறம் பூட்டை உடைக்கிங்களா என்னன்னு கேட்கேன். இல்லை உடைப்போம், அவன் கணக்கு வழக்கு அப்படி எப்படி இப்படின்னு யார் சொல்கிறா? இந்த பெரிய ஆட்கள் 5 6 சொல்கிறாங்க. சரி, பெரிய ஆட்கள் சொல்ல நம்ம தட்ட முடியாது.
இன்னமும் செஞ்சுட்டு போங்கன்னு சொல்லி நானும் என் பாட்டு போயிடுறேன். எல்லாமே பூட்டை உடைக்காங்க, அதை உடைக்க, இதை உடைக்க, எல்லாம் உடச்சி எல்லாம் எடுக்காங்க. சரி ரைட்டு, கோயில் என்னன்னு எடுக்காங்க. எடுத்துகிட்டு இந்த இடத்த என்ன பண்ணுறாங்க, இந்த ஊருக்குன்னு கிடக்க இடம் இருக்குல்ல, அந்த இடத்த என்ன பண்ணுறாங்க, ஆக்கிரமிக்காங்க. ஆக்கிரமிச்சு உள்ள கார் செட்டு அமைக்காங்க. கார் செட்டாக அமைக்காங்க. அந்த கார் செட்டில் நானும் அப்புறம் செட்டை கேட்க எனக்கு செட்டை தர்றதுக்கு ஒரே பிரச்சனை. ஏன் அப்போ நான் கேட்க, இப்படி கார் செட்டை நீங்கள் அமைக்கிங்களே, ஒரு பூங்கா மாதிரி அமைக்க வேண்டியதானே, வாங்க வேண்டியது நானும் சொல்கிறேன். அதை கேட்கல. கேட்டு அந்த கார் செட்டை வாடகைக்கு விடுறாங்க. யார் இடத்த யாருக்கு வாடகைக்கு விட முடியும்? கோயில் இடத்த விற்காங்க. கோயில் இடத்த நான் பத்திரம் வச்சுருக்கேன், பத்திரம் எல்லா டாக்குமெண்ட்டும் எல்லாமே வச்சுருக்கேன். எனக்கு ஒரு பிரச்சனை கிடையாது. எனக்கு வீடு, என் வீடு எல்லாமே கரெக்டாக இருக்குது. என் வீட்டு முன்னாடி எனக்கு 10 அடி சொந்த இடம். என் ரெக்கார்டு மூல ரெக்கார்ட்லேருந்து அப்படியே வருது. எனக்கு இத்தனை அடி நீள சொந்த இடம் இருக்குது, வந்துக்கிட்டே இருக்குது. அதில் 3 அடி 10 அடி, இப்போ எத்தனை அடி இருக்கு தெரியுமா? 7 அடி தான் இருக்குது. 7 அடி தான் இருக்குது. இப்படி பண்ணுறாங்க, ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க. ஆக்கிரமிப்பு பண்ண இதை நான் தட்டி கேட்கச்சுல என்ன பண்ணிட்டாங்க, கோயில் பிரச்சனை, ஜிபி முத்து கோயிலை நிப்பாட்டுறான் கோயிலை ஏன் ஏன் நிப்பாட்டுறேன்னா, கோயிலை நீங்கள் கெட்டுற மாதிரி கெட்டுங்க, கோயிலை யாருமே நிப்பாட்ட மாட்டாங்க. கோயிலை கெட்டுற மாதிரி கெட்டுங்க, யாருமே கோயிலை நிப்பாட்டவே மாட்டாங்க. நீங்கள் வந்து தசரா பற ஒரு டாடா உண்டு, அதை அடைச்சாச்சு. எனக்கு அதில் ஒரு இடம் கிடைக்கும், அதை அடைச்சாச்சு, அதில் துண்டு போட்டாச்சு. அதுக்கப்புறம் இங்கே வந்து என்னுடைய பாதையை அடைக்காங்க அந்த பத்திரத்தை வச்சு. அந்த பத்திரத்தை அடைச்சா அப்போ உண்மையான பார்த்துன்னா அந்த பத்திரத்தை பார்த்தாச்சுன்னா 22 அடி எடுக்குங்க. 22 எடுத்து எங்கே போகுது? கிழக்க போகுது. கிழக்கு யாரு? ரிசர்வ் ஆஃபீஸருக்காரு, பழைய ரிசர்வ் ஆஃபீஸருக்காரு என்ன பண்ணுறாரு, அவர் அளவு செட்டை போட்டு அடைச்சி வச்சிருக்காரு. இதை கேட்க போனால் இந்த ரெண்டு நபர் தான் ஊர் இடத்தையும் கோயில் இடத்தையும் தெருவையும் ஆக்கிரமிச்சு வச்சுக்கிட்டு கேட்க போனால் என்ன திசைதாப்பின்னு பேட்டியில் பார்த்துருப்பீங்க. ஒரு பையன், செவத்த பையன் பேசுவான்.